Our university takes pride and privilege to have His Excellency Shri P. Radhakrishnan sir with us as our chief guest today. We now request our chief guest to deliver the convocation address.
Tiruppur கண்டெடுத்த திரவியம், முத்து நகரம் போற்றி வளர்த்த சீர்மிகு சிந்தனையாளர், இந்நாளின் விழா நாயகர், சிறப்பு விருந்தினர் மேதகு குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் சார் அவர்களை பட்டமளிப்பு விழா உரையாற்ற வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
தாயின் அன்பாய், தந்தையின் அறிவாய், குருவின் ஒளியாய், தாயாய் தந்தையாய் குருவாய் தெய்வமாய் நாம் அனுதினமும் வழிபடுகின்ற புனித பாரத அன்னையின் பொற்பாதங்களை முதற்கண் பணிந்து வணங்கி, இன்றைக்கு நடைபெறுகின்ற நம்முடைய டாக்டர் எம்ஜிஆர் பல்கலைக்கழகத்தினுடைய முப்பத்தி நான்காவது பட்டமளிப்பு விழாவில் என்னோடு கலந்து கொண்டு எனக்கு முன்பாக உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற சென்னை மேயராக, சட்டமன்ற உறுப்பினராக, இன்றைக்கு சுகாதாரத்துறை தமிழகத்தினுடைய அரசனுடைய சுகாதாரத்துறை அமைச்சராக சிறப்பாக பணியாற்றி வருகின்ற பாசத்திற்கினிய சகோதரர் ஸ்ரீ மா சுப்பிரமணியம் அவர்களே, அமைச்சராக, சட்டமன்ற உறுப்பினராக, இன்றைக்கு ஒரு இயக்கத்தினுடைய தலைவராக, அந்த இயக்கத்தின் சட்டமன்ற குழு தலைவராக சிறப்பாக பணியாற்றி வந்து வருகின்ற நம்முடைய பாசத்திற்கினிய திரு நயினார் நாகேந்திரன் அவர்களே, என்னுடைய நீண்ட நாள் நண்பரும் நம் பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தருமான பாசத்திற்கினிய ஏசி சண்முகம் அவர்களே, அவருடைய அருமை மகன் நம்முடைய தலைவர் பதவியை இந்த சர்வகலாசாலையிலே ஏற்று திறம்பட நடத்தி வருகின்ற பாசத்திற்கினிய சகோ இனிய ஏசிஎஸ் அருண்குமார் அவர்களே, இந்த பல்கலைக்கழகத்தினுடைய இணைவேந்தராக சிறப்பாக பணியாற்றி வருகின்ற டாக்டர் எஸ் கீதாலட்சுமி அவர்களே, நம்முடைய பல்கலைக்கழகத்தினுடைய வைஸ் பிரசிடண்டாக சிறப்பாக பணியாற்றி வருகின்ற டாக்டர் எம் கே பத்மநாபன் அவர்களே, செயலாளராக திறம்பட பணியாற்றி வருகின்ற ஏ ரவிக்குமார் அவர்களே, நம்முடைய பல்கலைக்கழகத்தினுடைய registrar doctor C P Palanivel அவர்களே, இங்கே திரளாக வந்திருக்கின்ற அருமை பெரியோர்களே, அன்புள்ளம் கொண்டவர்களே, பட்டதாரி பெருமக்களே, அந்த பெருமக்களுடைய பெற்றோர்களே, இந்த பட்டதாரிகளை உருவாக்குவதற்கு அல்லும் பகலும் உழைத்திட்ட பேராசிரியர் பெருமக்களே, உறுதுணையாக இருந்து இந்த மாணவர்களுக்கு சிறப்பாக கல்வி பெறுவதற்கு உழைத்திட்ட இந்த பல்கலைக்கழகத்தினுடைய அத்துணை பேருக்கும் என்னுடைய மனதின் ஆழத்திலிருந்து எழுகின்ற முதற்கண் வணக்கத்தை உரித்தாக்கி, புத்தாண்டு பிறந்திருக்கிறது. எந்த புத்தாண்டாக இருந்தாலும் ஒருவருக்கொருவர் வாழ்த்து சொல்வது நமக்கு ஒரு உத்வேகத்தை தருகிறது. அது தமிழ் புத்தாண்டாக இருந்தாலும், கன்னட புத்தாண்டாக இருந்தாலும், தெலுங்கு யுகாதியாக இருந்தாலும், ஆங்கில புத்தாண்டாக இருந்தாலும் ஒருவருக்கொருவர் வாழ்த்து சொல்வது என்பது நம்மை நாமளே ஊக்கப்படுத்திக் கொள்வதற்கும் உறுதியாக செயல்படுவதற்குமான மனோதிடத்தை அது தருகிறது. அந்த வகையில் உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த இனிய இரண்டாயிரத்தி இருபதா இருபத்தி ஆறு புத்தாண்டு வாழ்த்துக்களை சொல்வதில் நான் பெருமை அடைகின்றேன். சென்னையை போன்ற ஒரு மாநகரத்தில் புத்தாண்டு தொடக்கத்தில் நான் கலந்து கொள்கின்ற முதல் நிகழ்ச்சியாக இது அமைந்திருக்கிறது. சென்னை என்று சொன்னாலே ஒரு பாரம்பரியத்துக்கு சொந்தமான இடம். சென்னை என்று சொன்னாலே அது பழமையான கலாச்சாரத்தை போற்றுகின்ற நேரத்தில் மகத்தான புதிய மாற்றங்களையும் தனதாக்கிக் கொள்வதற்கு தயங்காத ஒரு பெருநகரம். அதுதான் சென்னையினுடைய மகத்தான சிறப்பு. தொண்டை மண்டலத்தினுடைய தலைநகராக ஒரு காலத்தில் சென்னை இருந்தது. இந்த சென்னை கடற்கரை தான் பண்டைய தமிழனுடைய பண்பாடுகளை உலகெங்கும் எடுத்துச் சென்றது. தமிழன் ரோமானியபுர அரசோடு வணிகம் செய்திருக்கிறான் என்று சொன்னால் அது இங்கே இருந்தும் எண்ணற்றவர்கள் அந்த ரோமானிய பேரரசுக்கு சென்றிருக்கிறார்கள் என்பதை வரலாற்று சான்றுகள் நமக்கு உணர்த்துகின்றன. அருமை சகோதரர்களே, முப்பத்தி நான்காவது பட்டமளிப்பு விழா என்பது ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய வளர்ச்சியில் எவ்வளவு வருடங்களை அது கடந்து வந்திருக்கிறது என்பதை உணர்த்துகிறது. ஏதோ ஒரு நாளில் இதை போன்ற ஒரு மகத்தான பல்கலைக்கழகம் உருவாகிவிடவில்லை. தொடர்ந்து உழைத்ததன் பயனாகவும் மாணவர்கள் மீது அதிக அக்கறை எடுத்துக்கொண்ட காரணத்தாலும் கல்வித்தரத்தை படிப்படியாக உயர்த்தி கொண்டே செல்வது என்கின்ற உயர்ந்த சிந்தனையாலும் தான் இந்த பல்கலைக்கழகம் இன்றைக்கு மகத்தான பல்கலைக்கழகமாக, நாட்டிலே இருக்கின்ற பல்கலைக்கழகங்களில் ஒரு சிறந்த பல்கலைக்கழகமாக இன்றைக்கு உயர்ந்திருக்கிறது. இந்த பல்கலைக்கழகம் இன்றைக்கு மாணவர்களுக்கு அவர்கள் தங்களுடைய கல்வியை கற்றுணர்ந்து தேர்வுகளிலே வெற்றி பெற்று அவர்கள் பட்டத்தை பெற்றுச் செல்கின்ற ஒரு அற்புதமான நிகழ்வாக இது அமைந்திருக்கிறது. இதை பொறுத்தளவில் இங்கே இருக்கின்ற மாணவர்கள் அவர்களுடைய வாழ்வில் ஒரு மிக முக்கியமான நாள் என்று சொன்னால் அது இந்த நாள் தான். இதுவரை சிறு வயதிலே இருந்து தங்களை தயார்படுத்தி கொண்டே வந்தவர்கள் இன்றைக்கு பட்டதாரிகளாக மாறியிருக்கிறார்கள். பட்டதாரிகள் என்று சொன்னால் அவர்கள் இனிமேல் தான் ஒரு புதிய வாழ்க்கையை துவங்கப் போகிறார்கள் என்றுதான் அர்த்தம். It is a new beginning where நாம் இதுவரை இருந்த நம்முடைய பல்கலைக்கழகத்தில் நண்பர்களோடும் ஆசிரியர் பெருமக்களோடும் உண்மையை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் போட்டி என்பதே என்ன என்று தெரியாமல் வளர்ந்திருப்போம். ஆனால் வெளியுலகம் அப்படி பூக்களால் மட்டுமே நிரம்பியதாக இருக்கும் என்று நாம் நினைத்து விடக்கூடாது. கடுமையான நேரங்களை எந்த ஒரு மனிதனும் சந்தித்துத்தான் ஆக வேண்டும். வெற்றியும் தோல்வியும் என்பது மாறி மாறி வரக்கூடியது என்பதை நாம் அனைவரும் உணர வேண்டும். எப்படி காலையிலே சூரியன் உதிக்கிறானோ அப்படி உதிக்கின்ற பொழுதே அது மாலையிலே மறைந்துவிடும் என்பது யதார்த்தம். அதுபோல எந்த மனிதனுடைய வாழ்க்கையும் வெற்றியிலே மட்டுமே சுவைத்துக் கொண்டிருக்கின்ற வாழ்க்கையாக இருக்கும் என்று எதிர்பார்க்க கூடாது. வெற்றியும் தோல்வியும் இரவையும் பகலையும் போல மாறி மாறித்தான் வரும். வெற்றி பெறுகின்ற பொழுது அகங்காரம் கொள்ளக்கூடாது, தோல்விகளை கண்டு துவண்டு விடவும் கூடாது. தோல்விகள் தான் ஒரு மனிதனுக்கு வெற்றியை காட்டிலும் அதிகமான அனுபவத்தை தருகிறது, படிப்பினையை தருகிறது. அதனால் தான் நம்முடைய பெரியவர்கள் சொன்னார்கள், எந்த நேரத்திலும் உன்னிலையை தன்னிலையை இழந்து விடாதே என்று சொன்னார்கள். அந்த ஒன்றைத்தான் நான் உங்களுக்கு கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். வெற்றி என்பதும் தோல்வி என்பதும் மாறி மாறித்தான் வரும். ஆனால் எதையும் தாங்குகின்ற மன உறுதியை நீங்கள் பெற வேண்டும். அப்பொழுது மகத்தான வெற்றி உங்களுக்கு காத்திருக்கிறது என்பதிலே மாற்றம் இல்லை. அதுபோல இங்கே நம்முடைய வேந்தர் அவர்கள் எவ்வளவு கடுமையான உழைப்புக்கு பின்பாக இவ்வளவு ஒரு ஆலமரத்தை போன்ற ஒரு பல்கலைக்கழகத்தை உருவாக்கி இருக்கிறார்கள் என்று நினைத்து பாருங்கள். அவர் பேசுகிறதை போது சொன்னார், அவரும் நானும் எதிரெதிர் வீட்டிலே வசித்ததை பற்றி எல்லாம் குறிப்பிட்டு சொன்னார்கள். உண்மைதான். நான் ஒரு இயக்கத்தினுடைய தலைவராக இருந்த நேரத்தில் சென்னையிலே அவருடைய வீட்டுக்கு எதிரிலே தான் நானும் வசித்தேன் என்பது இன்றைக்கு நான் அதை நினைவு கூறுவதிலே உண்மையிலே மனமகிழ்ச்சி அடைகிறேன். ஆனால் மாணவர்களை பார்த்து நான் சொல்ல விரும்புவதெல்லாம் ஒன்றுதான். ஏதோ பட்டம் பெற்று விட்டோம் என்று சொன்னால் நம்முடைய வேலை அதோடு முடிந்து விட்டதாக நீங்கள் நினைக்கக்கூடாது. இன்றைக்கு உலகத்தில் ஏற்படுகின்ற கடுமையான போட்டிக்கு காரணம் மாற்றங்கள் தினந்தோறும் வந்து கொண்டு இருக்கிறது. எதை எடுத்தாலும் அதில் ஒரு பெரிய மாற்றம், அது ஏஐ என்று வருகிற பொழுது இன்னும் மிகப்பெரிய மாற்றத்தை நம்முடைய சமுதாயம் சந்திக்க போகிறது. கடந்த காலங்களிலே இருந்த டெக்னாலஜிக்கும் இன்றைக்கு இருக்கிற டெக்னாலஜிக்கும் எவ்வளவு மாற்றம் என்று கேட்டோம் என்று சொன்னால் அது பகலுக்கும் இரவுக்கும் இருக்கின்ற இடைவெளியை போன்ற ஒரு பெரிய மாற்றம். ஆகவே நாம் ஒன்றை உணர்ந்து கொள்ள வேண்டும், மாற்றம் ஒன்று மட்டும்தான் மாறாதது. அதற்கு ஏற்ப வாழ்வதற்கு நம்மை நாம் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்படி என்று சொன்னால் நீங்கள் ஏதோ பல்கலைக்கழகத்தில் படித்து முடித்து விட்டோம் என்று உங்களுடைய கல்வி தேடுதலை நிறுத்திவிடக்கூடாது. தினந்தோறும் ஒரு மணி நேரமாவது புது புது விஷயங்களை படித்து படித்து அறிந்து கொள்வதற்கும் நீங்கள் சார்ந்திருக்கின்ற துறைகளில் என்ன புதிய மாற்றங்கள் வந்து கொண்டிருக்கிறது என்பதை உணர்ந்து அதை படித்தறிந்து உங்களை ஒவ்வொரு நாளும் மேலும் மேலும் தகுதியுள்ளவர்களாக மாற்றிக்கொள்வதும், காலம் உங்களை கடந்த காலத்து பட்டதாரியாக காட்டாமல் காலம் உங்களை அன்றைக்கு என்ன விஞ்ஞான அறிவு தேவையோ அந்த அறிவை கொண்டவராக புத்தம்புது பட்டதாரியாக தினந்தோறும் உங்களை நீங்கள் புதுப்பித்துக் கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அருமை சகோதரர்களே, இங்கே உங்களை எல்லாம் பார்க்கிற பொழுது எனக்கு ஒரு மகத்தான நம்பிக்கை வருகிறது. மோடி அவர்கள் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்த இந்திய தேசம் உலகத்தின் மிகப்பெரிய வல்லரசாக, மிகப்பெரிய பொருளாதார ஆளுமையாக வர வேண்டும் என்கின்ற இலக்கை நிர்ணயித்திருக்கிறார்கள். இதையவே நாம் ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்பாக சொல்லியிருந்தோம் என்று சொன்னால் இதை நம்புபவர்களை காட்டிலும் நகைப்பவர்கள் தான் அதிகமாக இருந்திருப்பார்கள். ஆனால் எங்கோ இருந்து நாம் இன்றைக்கு ஐந்தாவது பெரிய பொருளாதார வல்லரசாக உருவாகி, அதிலே இருந்து இன்றைக்கு நாலாவது பெரிய வல்லரசாக உருவாகி இருக்கிறோம். விரைவிலேயே நாம் மூன்றாவது வல்லரசாக உயரப்போகிறோம் என்பதுதான் ஒவ்வொரு இந்தியனுக்கும் மகத்தான பெருமையாக இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு உங்களையெல்லாம் பார்க்கிற பொழுது எனக்கு ஒன்று புரிகிறது. ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் அல்ல, அதற்குள்ளாகவே கூட இந்த இளைய பெருமக்களுடைய பேரார்வமும் அவர்கள் தங்களை அறிவில் சிறந்தவர்களாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்கின்ற துடிப்பையும் அவர் முகங்களிலே பார்க்கிற பொழுது ரெண்டாயிரத்தி நாற்பத்தி நான்குக்கு முன்னாகவே பல்வேறு துறைகளில் இந்தியா உலகத்தின் முதலிடத்தை பிடிக்கும் என்கின்ற பெரு நம்பிக்கை எனக்கு வருகிறது. இந்த நேரத்தில் டாக்டருக்கும் டெக்னாலஜிக்கும் என்ன சம்பந்தம் என்று எண்ணிவிடாதீர்கள். எல்லாவற்றையும் நீங்கள் அறிந்து கொள்வதுதான் உங்களை மேலும் வலுவான வெற்றிகரமான மருத்துவர் துறையைச் சேர்ந்த நிபுணராக மாற்றும். New technologies are emerging day by day. அது artificial intelligence or blockchain, natural language processing, machine learning and others, whatever it may be. Even if it is, it is not connected with your subject, but you must always try to understand the minimum at least, so that the minimum knowledge will help you to make you more brilliant, more efficient and more talented. And uh, நான் மீண்டும் உங்களிடத்தில் ஒரே ஒன்று வார்த்தையை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். இலக்கில்லாமல் ஒரு மனிதன் பயணிக்க கூடாது. இன்றைக்கு பட்டதாரிகளாக வெளிவருகின்ற நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எதை இலக்காக கொண்டு பயணிக்க விரும்புகிறீர்கள் என்கின்ற முடிவை எடுக்க வேண்டும். அதை நோக்கி உங்களுடைய பயணம் அமைய வேண்டும். நான் ஒன்றை சொல்லுகிறேன். நமக்கு எல்லோருக்கும் தெரிந்து சுவாமி விவேகானந்தர் அவர்கள்தான் மனத்தின்மையில் மகத்தான மகான். ஆனால் அந்த மகத்தான மகானே பல நேரங்களில் மனத்தின்மையை இழந்திருக்கிறார்கள் என்பது யதார்த்தமான உண்மை.
ஆகவே தோல்விகளை கண்டு துவண்டு விடாமல் உங்களுடைய பயணத்தை நீங்கள் தொடருங்கள். ஆனால் அந்த வேகத்தை நிர்ணயிக்க வேண்டியது நீங்களாகத்தான் இருக்க வேண்டும். உங்கள் குறிக்கோளை நோக்கிய உங்களுடைய பயணத்தினுடைய வேகம் உங்களால் மட்டும்தான் நிர்ணயிக்கப்பட வேண்டும் என்று நான் கருதுகிறேன். எதற்காகவும் எப்பொழுதும் மற்றவர்களோடு உங்களை கம்பேர் செய்யாதீர்கள். மற்றவர்களோடு உங்களை ஒப்பிட்டு பார்க்காதீர்கள். இறைவன் எல்லோரையும் ஒரே விதமான திறமையுடன் படைக்கவில்லை. அவரவருக்கென்று தனித்திறமைகள் இருக்கிறது. அதை கொண்டு எப்படி முன்னேறுவது என்று பாருங்கள். அதே நேரத்தில் எந்த நேரத்திலும் குறுக்கு வழியை தேடிவிடாதீர்கள். குறுக்கு வழி வெற்றிகள் பிரமாதமானதாக, மகத்தானதாக ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்கு தோன்றக்கூடும். ஆனால் அதற்கு பின்பாக ஒளிந்திருக்கின்ற மகத்தான உண்மை எது என்று கேட்டால், அது மிகப்பெரிய வீழ்ச்சியிலே கொண்டு போய் நம்மை சேர்த்து விடும். சிறிதாக இருந்தாலும் நீங்கள் எடுக்கின்ற அத்துணை முயற்சிகளும் அறம் சார்ந்ததாகவும் ஒழுக்கம் சார்ந்ததாகவும் உங்களுடைய முயற்சிகளாகவும் இருக்கட்டும். நிச்சயமாக வெற்றி உங்களை தேடி வரும். யாராலும் உங்கள் வெற்றியை தடுத்து நிறுத்த இயலாது. ஆகவே உங்களுடைய இலக்கு, உங்களுடைய இலக்கை நோக்கி உங்களுடைய பயணம், உங்களுடைய பயணத்தினுடைய வேகத்தை நீங்களே நிர்ணயம் செய்து தொடர்ந்து நீங்கள் முயற்சிப்பீர்கள் என்று சொன்னால் நிச்சயமான வெற்றி உங்களை சந்தித்தே தீரும். அந்த வெற்றியை ஆண்டவனால் கூட தடுக்க முடியாது என்று நான் கருதுகிறேன். அத்தகைய மகத்தான வெற்றியை பெறுவதற்கு உங்கள் அத்தனை பேரையும் வாழ்த்தி, இந்த புத்தாண்டு பு- உங்களுக்கு எல்லா வளங்களையும் எல்லா நலங்களையும் மகத்தான பெருமைகளையும் கொண்டு வந்து சேர்க்கின்ற ஆண்டாக இருக்கட்டும். இன்றைக்கு நம்முடைய பல்கலைக்கழகத்தை விட்டு நீங்கள் பட்டதாரிகளாக வெளியே செல்கின்ற இந்த நேரத்தில் உங்களுடைய எதிர்கால முயற்சிகள் எல்லாம் இறைவன் அருளால் மகத்தான வெற்றிகரமானதாக அமைய வாழ்த்தி வார்த்தைகளை நிறைவு செய்து அமர்கின்றேன். நன்றி, வணக்கம். ஜெய், வாழ்க பாரதம்.
Thank you, sir. Your presence has added an immense value to this convocation, and your words and wisdom has enlightened and encouraged all the young minds. It is our pride to announce that